உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஹதீஸை பாருங்கள். நான் மிச்சம் கவலையில் தான் இந்த பதிவு வர்றேன். இன்றைக்கு இஸ்லாத்துக்கு நடந்தது என்ன, அல் குர்ஆனுக்கு நடந்தது என்னன்ற கவலை, இந்த கவலையின் வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த பதிவை நம்புறேன். இந்த ஹதீஸ் ஒன்று பாருங்கள், திருமதியில் 3747வது ஹதீஸாக வருது. சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் ஒரு 10 பேரை கூறினதா. சரி, இப்போ 10 பேரை சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறின ரசூலா கூறினண்டே வச்சுக்கோமே. இப்போ ஆறு இதை சொல்லணும்? இப்போ வானவர் ஜிப்ரில் தானே சொல்லணும். இப்போ வானவர் ஜிப்ரிலுக்கும் ரசூலாக்கும் இடையில அடிக்கடி உறவு நடந்துக்கு இருந்தா அப்போ என்ன ரசூலா தொழிச்சே இல்லையா, தூங்கலையா, உறங்கலையா? அப்போ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்துக்கிட்டு வானவர் சொன்னா, ரசூலா சொன்னா, ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யார் சொல்லியிருக்கணும்? இறைவன் இல்லையா சொல்லியிருக்கணும். அப்போ இறைவன் சொன்னால் அது வேதம் இல்லையா? அப்போ இறைவன் எப்படி சொல்லி அனுப்பினார் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்துட்டு? ஏ ஜிப்ரிலே, நீங்கள் போய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள், இந்த ஹதீஸை ரகசியமாக வச்சுக்க சொல்லுங்கள், இதை அல் குர்ஆன் எடுத்துக்க வேண்டாம் என்று சொல்லுங்க. ஏனண்டா இது அல் குர்ஆனில் வந்தால் எல்லாருக்கும் சிக்கலாக்கிரும், அல் குர்ஆனில் பதிவானா இதை ரகசியமாக வச்சுக்க சொல்லுங்க ரெண்டு ரகசிய தகவல் அனுப்பினதா? என்ன யோசிக்க இல்லையா, சிந்திக்க இல்லையா, கொஞ்சம் நாம கவலை வரலையா? இந்த ஹதீஸ் தான் ஹபட்டுக்குள்ள அல் குர்ஆனை வைக்கிறதுக்கூடிய அடிப்படையே. இப்போ இஸ்லாத்தில் எதிரி பார்க்கான், எப்படி பார்க்கான்னு சொன்னா, ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோட வாழ்ந்துக்கிருக்க இப்போது இஸ்லாத்துக்கு எவ்வளோ எதிரி? இஸ்லாம் தூய்மையான மார்க்கம், வழி, சொர்க்கத்துக்கான வழி, இதுக்கு இப்போ எவ்வளோ எதிரி? விபச்சாரம் செய்யாதீங்கண்டலே இன்றைக்கு ஆபாச படங்கள் எடுக்க முன்ன சுட்டு போட்டு போவான். வட்டிக்கு கொடுக்காதீங்கண்டுச்சுன்னா இன்றைக்கு பேங்க் வந்துட்டு உங்களை முதல்ல அதை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கும் இல்லையா? போதைப் பொருள் ஒழிப்பு மண்டிச்சுன்னா இன்றைக்கு சாராயம் குடிக்க வேணும், அதுக்கு உடந்தை அரிக்க வேணும், அதில் பள்ளையினவனெல்லாம் சுட்டு போட்டு கொலை செஞ்சு போட்டு போவான் இல்லையா? அப்போ பார்க்காங்க ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கக்குள்ளே இஸ்லாத்தை எதிர்பார்க்கான். இந்த இஸ்லாம் வந்துட்டு அல் குர்ஆன் வந்துட்டு இவருக்கு வகையாக வர வர இஸ்லாம் வந்துட்டு என்ன செய்யணும், மக்கள் சார சார இஸ்லாத்துக்கு வராங்க. இதை எப்படியாவது நிப்பாட்டணும் என்று சதி செய்கிறான், சதி செய்கிறான். ஏன் இஸ்லாத்துக்கு சதி செய்யவே இல்லையா? ரசூல் அறிக்கைக்கு எவ்வளோ எதிரி. அப்போ சதி செஞ்சு கேரிக்கான். பார்த்தா அல் குர்ஆன் வந்து கேரிக்கி, அல்லாட உதவி கிடச்சி கேரிக்கி. அப்போ கட்டம் பார்க்க ரசூல் அப்போ பார்த்தாக்குறாங்க. இப்போ பார்த்தானதுக்கு பிறகு அவன் பார்க்கான், எப்படி பார்க்கான்னு இப்போ இவர் மகுத்தாயிட்டாரு, வஃபாத்தாயிட்டாரு, இப்போ ஆறு ஆட்சிக்கு வந்திருக்கா, ஆறு கலீஃபா உஸ்மான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருக்காங்க. இவர்கிட்ட போய் நாம் சூழ்ச்சிகளை செய்வோம் அப்படின்னு சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்யாமல் இருந்திருப்பானா சொல்லுங்க பாப்போம். சூழ்ச்சி செய்கிறான். அல் குர்ஆன் வேதம் அறிக்கை, அல் குர்ஆன் வந்துட்டு வேதம் இருந்து மார்க்க வழிகாட்டல் வழியை காட்டுது. மக்களுக்கு நன்மை செய்யணும், நன்மையும் பக்கம் வாங்க, இறைவன் அடைகிற வழியை காட்டுது, சொர்க்கத்து வழியை காட்டுது. மக்கள் சிந்திக்காங்க, சார சாரியா வராங்க. இது வந்துட்டு என்ன செய்யுதுண்டா, விபச்சாரத்தை தடுக்குது, வட்டியை தடுக்குது, கொள்ளை அட்டூழியங்கள் பாவச்செயல் எல்லாத்தையும் தடுக்குது. அப்போ இதை விரும்புகிற இதை விரும்பாத ஆட்கள் என்ன செய்யறான், இஸ்லாத்தின் எதிரி. இவன் என்ன செய்யறான்டே, பிறா இதை தடுக்கலாம். இப்போ நம்மளோட சாராய கடையை மூட சொல்கிறானே, நம்மளோட போதையை மூட சொல்கிறானே, இவன் விபச்சாரத்தை நம்ம இப்போ நைட் கிளப் நடத்துகிறாமே, இந்த நைட் கிளப் இது மூட சொல்லுது, இப்போ எப்படிடா தடுக்கலாம்னு சொல்லி அங்கே போய் சதியை செய்கிறான். சதி சாதிக்கலை. ஏனண்டா அவங்க வந்து ரசூலோட கூட இருந்தார்கள். அதுக்கு பிறகு அவங்களும் வஃபாத்தானது பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அவங்களுக்கிட்ட போய் அவங்களோட சதி திட்டங்களை செஞ்சு அது பலிக்குதே இல்லை. ஏனெண்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி செய்யக்க உமர் அலி அல் குர்ஆனை தான் ஆட்சி செஞ்சு, அல் குர்ஆன நேரான போதனை தான். அப்போ யுத்தம் வருகுது இஸ்லாத்துல. ஏன் யுத்தம் வருது? அல்லாஹ் ஒருவனிடத்தை நிரூபிக்கிறதுக்கு யுத்தம் வருது இல்லை. எந்த நாட்டில் மக்களுக்கு அநியாயம் செய்கிற அரசாங்கம் இருந்துச்சோ, அநியாயம் செய்கிற அரசாங்கம் இருந்துச்சோ, ஏகபோக சுக வாழ்க்கையை அனுபவிக்க அரசாங்கம் இருந்துச்சோ, மக்களை அடிமைப்படுத்தின அரசாங்கம் இருந்துச்சோ, அந்த அரசாங்கத்துக்கு எதிராக தானே இஸ்லாத்து யுத்தம் செஞ்சாங்க. அந்த அரசாங்கத்துக்கு எதிராக யுத்தம் செஞ்சு அந்த அரசாங்கத்தை வீழ்த்திட்டு நேர்மையான நீதியான ஆட்சியை நிலைநாட்டினாங்க. அப்போ இஸ்லாத்துக்கு பார்த்தாங்க மக்கள், ஓ இஸ்லாம் வந்துக்கிட்டு உண்மையான மார்க்கம், இது வந்து இறைவன் வழங்கப்பட்ட மார்க்கம், நம்மளோட ஆட்சியாளருக்கு நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, ஆனால் இவங்க நமக்கு உரிமையை தராங்க, சுதந்திரத்தை தராங்க, நம்மளோட தெய்வங்களை கூட இவங்க வணங்க வேண்டாம் என்று சொல்லலை, அதுக்குரிய வழியை கூட செஞ்சு தராங்க. அப்போ இதுதான் உண்மையான மார்க்கம் என்று அதை விரும்பி சாரசாரியா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இதை பார்த்துக்கு இருந்த இஸ்லாத்தின் எதிரி என்ன செய்யறான்டா, இது நாம் எப்படியாவது இந்த வழியை கெடுத்தே ஆகணும், இது இல்லாட்டி நம்மளோட இதுகள் செய்து வராது. இப்போ நாம் வந்துக்கிட்டு சிலைகளை வணங்க மக்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, சாரசாரியா சிலைகள் பக்கம் போகிறாங்க. அப்போ நம்மளோட மூட நம்பிக்கைகள் அதில் வந்துக்கிட்டு காசி வந்துச்சு, அவனுக்கு போதையில் காசி வந்துச்சு, பப்புல மப்புல காசி வந்துச்சு, அனாச்சாரங்களை காசி வந்துச்சு. இப்போ இந்த இதையெல்லாம் வந்துட்டு இஸ்லாம் தடுக்க அவனுக்கு கோபம் வருது. இப்போ தகுனம் பார்த்து என்ன செய்கிறான்னு ஏதோ ஒரு வழிக்குள்ளால சில விஷயங்கள் வருது. ரசூல்லா வஃபாத்தாயிட்டாங்க, உமர் அலிலாகன் உமா பார்த்தாயிட்டாங்க. இப்போ உமர் அலிலாக ஆட்சியில் இருக்க அல் குர்ஆன் ஆட்சி செஞ்சதால சிரியா பாரசீகம் மட்டும் உலகம் எல்லாம் இஸ்லாம் போகுது. இதை கூட தாங்கி கேளாம என்ன நேர்வழி பெறுது. பிரான்ஸ் என்ற நாடு கூட ஒரு காலத்தில் 100% இஸ்லாம் நாடு, அதாவது நேரான வழிமுறையை கொண்ட நாடு, நேரான நேர்த்தியான அழகான வழிமுறையை கொண்ட நாடாக இருந்துச்சு. ஆனால் அதை கூட என்ன செஞ்சிட்டாங்க பிற்காலத்தில், இவனுங்களுக்கு எப்பாவது அல் குர்ஆனை ஹபட்டுக்க வச்சா தான் ஏதாவது செய்ய இயலும். அல் குர்ஆனை வெளியே எடுக்க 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 மக்கள்லாம் சாரசாரியா நேரான வழியில் போகிறாங்க, நேராக போகிறாங்க, சொர்க்கத்தை நோக்கி போகிறாங்க. அதாவது அவன்ட ஏகபோகம் சுக வாழ்க்கை அவன்ட அந்த இதுகள் வந்துட்டு கிடைக்குது இல்லை, இஸ்லாத்தின் இதில் கிடைக்குது இல்லை ரெண்டத்தால் இவன் என்ன செய்கிறான்டா சதி செஞ்சுதான் இது ஒரு வகையில் வருகுது. இப்போ இமாம்கள் வாராங்க, இமாம் புகாரி முஸ்லீம், அவங்களோட உள்ளத்தை நீங்கள் அறிவீங்களா? ஆறாவது அறிவீங்களா? அவங்க என்ன நோக்கத்தில் ஹதீஸ் எழுதினாங்க? அவங்களோட உண்மையான நோக்கம் என்ன? அவங்க இஸ்லாத்துக்காக தான் பாடுபட்டாங்களா என்ன வாப்பா சிந்திக்க இல்லையா? இப்போ நான் சில ரெண்டு ரிவாயத்தின் அடிப்படையாக போடுபடுது, உள்ளுக்கு போடுபடுது. எப்படி இந்த ஹதீஸ் வந்தது போகிறதான் என்ன செய்யுதுன்னா இஸ்லாம் வந்துக்கிட்டு பிரிவடையுது, பல கொள்கைகள் இதுகள் அதுகள் இதுகள் பிரிவடைஞ்சு எல்லாரும் வந்து ரொம்ப சுருங்குறாங்க. நேர்மையாக வாழ்ந்த மக்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா சுருங்கி போகிறாங்க. அப்போ இந்த ரிவாயத்துகள் வந்ததுக்கு பிறகு மக்கள் இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு எத்தனை அமைப்பை பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் அல் குர்ஆனை தூக்கி ஹபட்டுக்கு திட்டம் தீட்டி வச்ச மாதிரி அல் குர்ஆன் ஹபட்டு போய்பட்டுட்டு. ஆனால் இந்த இமாம்கள் நல்லது செஞ்சாங்களா, தீமை செஞ்சாங்களா, ஏதாவது செஞ்சாங்களா, அவங்களோட மனநிலையை இஞ்சரிக்கு ஆறாவது அறியலுமா? உண்மையை சொல்லுங்க, மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஆறாவது அறியலுமா? இந்த இது ரெக்கார்டிங் வந்துட்டு கூடிக்கே போகும். வேண்டாம், இந்த விஷயம் வந்துட்டு பெரிய பரப்பு. இது நான் எப்படி நினச்சேன், எனக்கு கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலும் 2 மணித்தியாலும் 3 மணித்தியாலும் வேணும் இந்த ஃபேக்டை தெளிவாக சொல்லிக்காரதுக்கு, எப்படி வந்துச்சு எப்படி பூஞ்சுன்னு சொல்லி. இப்போ நான் இதை முடிச்சுக்கிறேன்டா. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. அல் வந்துக்கிட்டு அடுத்து அந்த உள்ளுக்கு மறைக்கப்பட்டது. அந்த ஹதீஸ்கள் வந்துட்டு எப்படி உள்ளுக்கு ஆயிடுச்சு? இன்றைக்கு சஹீஹ் லைஃப் என்று சொல்கிறோமே, ஏன் எழுதின இமாம்களுக்கு தெரியாத நான் சஹீஹ் எழுதுறேன், லைஃப் எழுதுறேன், இதால் மக்கள் வழிகெடுவாங்க. இப்போ அவங்க நேரடியாக பார்த்தவங்க தானப்பா, அவங்களுக்கு அந்த பரம்பரை லிஸ்ட்டு தெரியும் தானப்பா. அவங்களுக்கு தெரியாது, அவங்க கண்ணால் அந்த லிஸ்ட் எடுத்து போனவங்க தானே. அப்போ அவங்க பதிவு செய்ய அவங்களுக்கு தெரியலையே, அது நான் இது சரியாக இருக்கும் போலையா இருக்கும். அப்போ எல்லாத்தையும் எழுதி போட்டு போனேன். இன்றைக்கு இதை வச்சு ஈமான் கொண்டு இதை போதிக்க நாம எவ்வளோ பெரிய மடமையில் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு 2025லேருந்து நாம சஹீஹ் லைஃப் ஒன்று பிரிக்கமே, என் எழுதினாக்களுக்கு தெரியாது, நேரடியாக பார்த்து நாக்கள் தானே. ஏதோ ஒரு வகையில் சதி செய்யப்பட்டிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.